ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. என் சேனலில் தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்கணுன்னு சொன்னால் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஆர்கானிக்காக மாடி தோட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. இந்த பாருங்கள், ஃபுல் ஆர்கானிக் தாங்க. என்னோடய தோட்டத்தில் வந்து காய்கறிகள், என் வீட்டுக்கு தேவையான காய்கறிகளை நானே எடுத்து என் வீட்டுக்கு யூஸ் பண்ணுறேங்க. நீங்களும் இந்த மாதிரி மாடி தோட்டம் வைக்கணுன்னா ஜீரோ பட்ஜெட்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணலாங்க. நான் எந்த வித செலவும் இல்லாமல் தான் இந்த மாடி தோட்டத்தை அஞ்சு வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. எப்படி பண்ணலான்னுட்டு சொல்கிறான் சொல்கிறேங்க, பார்க்கலாம் வாங்க. இந்த பாருங்கள், இந்த பூக்கள் எதுக்காக நான் இப்படி வச்சுருக்கேன்னா, இந்த பூக்கள் வைக்கிறதுனால தான் பாலினேஷன் நடக்கும். தேனீக்களோ பூச்சிகளோ பட்டர்ஃப்ளையோ எல்லாம் நம்ம மாடி தோட்டத்தை தேடி வரும். இந்த பூக்கள் அட்ராக்ஷன் பண்ணும். அதனால் இதை வச்சுருக்கேங்க. இந்த பூக்களுமே சரிங்க, நான் காசு கொடுத்து எதையும் நான் வாங்கவே இல்லைங்க. எல்லாமே கட்டிங்ஸ் மூலயமா தாங்க வச்சது. ஒரு கிளைய உடச்சி வச்சாலே அந்த செடிகள்லாம் தானாக வந்துடும். செம்பருத்தி, ரோஜா, ரோஜாலே நாட்டு ரோஜாலாம் வந்துருங்க. இந்த மாதிரி ஜினியா பூக்கள்லாம் வந்து விதைகள் மூலமாக தான் வளர்க்கணும். இதுக்கு வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கிறது எல்லாமே ஜீரோ பட்ஜெட் தாங்க. நீங்களே பாருங்கள். வாட்டர் can, அப்புறம் வீட்டில் யூஸ் அண்ட் த்ரோ பக்கெட், இந்த மாதிரி பொருட்கள்லாம் தாங்க யூஸ் பண்ணியிருக்கேன். உங்கள் கிட்டே நீங்கள் என்ன உடஞ்ச பாத்திரமோ இல்லாட்டி இந்த கோணிகள்லாம் அரிசி வாங்குகிற ரைஸ் பேக்லாம் இருக்குது இல்லைங்களா, அதில் கூட மண்ணை போட்டு நீங்கள் வைக்கலாங்க. தாராளமாக செடி வளர்க்கலாம். ஆடிப்பட்டத்தில் போட்டால் விளைக்காத விதைகளும் முளைக்காத விதைகளும் முளைக்குங்க. அதேமாதிரி காய்களும் நல்லா ஈல்டு பார்க்கலாங்க. ஏன்னா ஆடிப்பட்டம் வந்து காய்கள் தர கிளைமேட்டுங்க. அதனால் தாராளமாக அந்த ஆடிப்பட்டத்தில் நம்ம விதைச்சோன்னா நல்லா ஈல்டு எடுக்கலாங்க. இந்த பாருங்கள், என் மாடி தோட்டத்தில் நான் எந்தவித கெமிக்கலுமே இல்லாமல் ஆர்கானிக்காக நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் மண் கலவைன்னு பார்த்தீங்கன்னா மாட்டு எருவும் செம்மண்ணும் இது தாங்க மிக்ஸ் பண்ணி கொடுக்குறேன். கூடவே வந்து இந்த வெங்காயத்தூள், காய்கறி வேஸ்ட்டு, முட்டை ஓடு, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நான் அடியில் ஒரு கேன் எடுத்துக்கிட்டோன்னா அந்த கேனில் ட்ரைனேஜ் ஹோல் ஒன்று போட்டுருவேங்க. அதை நல்லா தண்ணி போகிற மாதிரி இருக்கணும். தண்ணி தேங்கி நிற்கிற மாதிரி பார்த்துக்கக்கூடாது. தண்ணி தேங்கினா செடிகள் வந்து அழுகிடுங்க. இந்த மாதிரி போட்டு நம்ம மண் கலவையை செம்மண்ணும் மாட்டு எருவும் போட்டு மிக்ஸ் பண்ணி போட்டோன்னா சூப்பராக வளருங்க. இதை பாருங்கள், இதுதாங்க நெய் மிளகா. மிளகா வெரைட்டின்னு பார்த்தோன்னா நிறைய வெரைட்டி இருக்குங்க. அதாவது வைலட்டு கிரேப் சில்லி இருக்குது, வைலட் சில்லி இருக்குது, கீ சில்லி இருக்குது, அப்புறம் பேடகி மிளகா நீட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி அவரைக்காயிலுமே இது சிறகு அவரைங்க. சிறகு அவரை, பர்பிள் அவரை, பால் அவரை, இது மாதிரி நிறைய வெரைட்டிங்க இருக்குங்க. இந்த கார்டனிங்கில் நம்ம ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் நம்ம தெரியாத விஷயத்த நிறைய தெரிஞ்சுக்கலாங்க. இது கரும்பு முருங்கை, சின்னதுலேயே காய்க்குங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் தொடர்ந்து பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.